வணக்கம் மக்களே, ஆழ்வார்பேட்டையை சேர்ந்த அட்வகேட் அனன்யா அவர்களுக்கு நம்ம ரெண்டாவது நாள் இசிஆரில் பயிற்சி கொடுக்குறோம், கார் ஓட்டுறது எப்படின்னு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் தான் இது இசிஆரில் பயிற்சி ஹைவேல. அவங்க வந்து ஹைவே வரமாட்டேன், எனக்கு ஹைவே பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து கம்பல்சரியாக ரெண்டாவது நாள் ஹைவேல கண்டிப்பாக கொடுப்போம். ஏன் இந்த ஹைவேல கண்டிப்பாக ரெண்டாவது நாள் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் உங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ட் லெவலே பில்டப் பண்ண முடியும். கார் வந்து ரொம்ப லாங்காக போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிலேட்டர் அழுத்தி கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் நீங்கள் ஓட்டினா தான் உங்களுக்கு முதல்ல கான்ஃபிடன்ட் லெவலே வரும். ஓ, இந்த கார் நம்மளால் ஓட்ட முடியுன்ற நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வர வைக்கிறது ரெண்டாவது நாள் ஹைவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார் வந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போச்சுன்னா கார் உங்கள் கண்ட்ரோல்லே இருக்கிற மாதிரி தெரியும். அதுவே அறுபது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது கார் உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது, லெஃப்ட் ரைட்டில் இழுக்கும். அப்போ நீங்கள் வந்து ஸ்டேரிங்கை பிடிச்சி ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ ஸ்டேரிங் கண்ட்ரோலும் ரெண்டாவது நாள் வந்துடும். மூணாவது விஷயம் பிரேக்கு. பிரேக் வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது பக்கத்தில் பக்கத்தில் வண்டி இருக்கும். அப்போ வந்து பிகினராக இருக்கிற நீங்கள் வேகமாக அழுத்தி அழுத்தி பிடிப்பீங்க, அது சடன் பிரேக்காக மாறும். அந்த சடன் பிரேக்கை நம்ம எப்படி ஸ்மூத் பிரேக்காக பிடிக்கிறது அப்படின்றத முழுசாக புரிஞ்சுக்கிற நாள் ரெண்டாவது நாள் தான். ஸோ அதனால் கம்பல்சரியாக நம்ம வந்து ரெண்டாவது நாள் ஏதாவது ஒரு ஹைவேல பயிற்சி கொடுப்போம். இவங்க ஆழ்வார்பேட்டையில் இருக்கிறதுனால நம்ம இசிஆரில் பயிற்சி கொடுக்குறோம். இன்றைக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. ஒரு எண்பது பர்சன்டேஜ் டிரைவிங் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அவங்க முப்பது நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் ஓட்ட முடியும், அதுக்கு மேலே என்னால் ஓட்ட முடியாது, பயமாக இருக்குன்னு சொன்னவங்க இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஹைவேல எழுபத்தஞ்சி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஓட்டியிருக்காங்கன்னா அது நம்ம கொடுக்குற பயிற்சி தான். சரியா? அப்போது ரெண்டாவது நாள் ஹைவேல கம்பல்சரியாக ஓட்டணுன்றது இதுக்காக தான். ஆக்சிலேட்டர்னா என்ன, பிரேக்குனா என்ன, ஸ்டேரிங் கண்ட்ரோல் எப்படி கொண்டாடுறது அப்படின்னு மூணுத்தையும் முழுசாக புரிய வைப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டு நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து எப்படி கால்குலேட் பண்ணணும், ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டு எவ்வளோ தூரத்துலேருந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் சொல்லிட்டோம். மூணாவது நாள்லாம் பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே பயிற்சி கொடுக்க போகிறோம். அந்த சிட்டிக்குள்ளே பயிற்சி கொடுக்கும்போது லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணுவோம். ஓகே, நீங்கள் லெஃப்ட் சைடில் தான் பார்க்கணும். நம்ம வந்து மினிமம் பார்த்திங்கன்னா ரைட் ட்ராக்கில் போயிட்டுருப்போம். சிக்னல் வரும்போது மிடில் வருவோம், சிக்னல் முடிஞ்சோடனே திரும்ப ரைட்டில் போயிடுவோம். அப்போ லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் தான் இவங்களுக்கு மிஸ் ஆகும். அந்த லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் கண்டிப்பாக வரணும். நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம ரெண்டாவது நாள்லேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் மூணாவது நாள் நாலாவது நாள்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம், அவங்க சிட்டியில் வந்து லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் பார்க்குறாங்களா அப்படிங்கிறத. ஸோ Sai Fresh Personal Car Trainersக்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங், உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. எங்களுடைய பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் காரை நீங்கள் நம்பிக்கையோடு ஓட்ட முடியும். ஃபுல் டீட்டெயிலுமே எங்களுடைய என்கொயரியில் கேளுங்க, என்கொயரி பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயிலையும் கேளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். நன்றி மக்களே, நன்றி.